எங்களுடைய சென்னை வெள்ளத்திலே தத்தளித்த பொழுது, மக்கள் துயரத்திலே உ- உழன்ற பொழுது, பல்வேறு வகையான பல்வேறு முறை வந்த அமைச்சர்கள் இதுகாரும் நாங்கள் முப்பத்தி ஏழாயிரம் கோடி கேட்டோம், ஆனால் எங்களுக்கு தந்தது இருநூற்றி எழுபத்தி ஆறு கோடி, அதிலும் சட்டபூர்வமான தொகைதான். இதுதான் பிரதமர் முன்வைக்கின்ற அகண்ட பாரதமா? நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிலே பிறந்தவர், மகாகவி பாரதியாரை மிக நன்றாக அறிந்தவர். பிரதமர் அவர்களும் பாரதியாரையும் திருவள்ளுவரையும் அடிக்கடி எப்பொழுதும் மேற்கோள் காட்டுவார். பாரதியார் எங்கள் பாரத தேசம் என்று தோள் கட்டுவோம் என்று சொன்னார். அதே பாரதியார் தான் நெல்லை பரலி சு நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதத்திலே சொல்லுகின்றார், தம்பி நான் ஏது செய்வேனடா, தமிழை காட்டிலும் ஒரு மொழி மிகச் சிறப்பானது என்று சொல்லும் பொழுது எனக்கு வருத்தம் உண்டாகின்றது. தமிழர்களை காட்டிலும் பிரிதொருவர் வலிமையானவர்கள் உயர்வானவர்கள் என்று சொல்லுவதிலே எனக்கு சம்மதம் இல்லை என்று சொன்னார். இதில் ஏதோ உயர்வு தாழ்ச்சி இவற்றை கொண்டு வரவில்லை, பாக பிரிவினை அல்லது எதை பற்றியும் நான் பேசவில்லை. ஆனால் உரிமை என்று வரும் பொழுது நம்முடைய உரிமைக்காக குரல் கொடுக்க வேண்டும். உங்கள் எதிரிகள் தான் உங்களுடைய ஆயுதத்தை தீர்மானிக்கிறார்கள் என்னும் செகுவாராவினுடைய அந்த சொற்றொடரை பின்பற்றி இன்றைக்கு நாங்கள் எங்கள் உரிமை குரலை இங்கே ஒலிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். கூட்டணி கட்சிகளை மட்டுமே திருப்திப்படுத்த சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பட்ஜெட்டை நான் it is not an all India budget, it is an alliance budget என்று சொல்லுகின்றேன். ஏனென்றால் கூட்டணியிலே அங்கம் வகிக்காத ஓர் இடத்திலே கூட இந்த என்டிஏ கூட்டணியை வெற்றி பெறச் செய்யாத எங்களுடைய தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றது. தமிழ்நாட்டிற்கு என்று எந்த பிரதானமான மிகப்பெரிய திட்டங்கள் எதுவுமே இங்கே கொடுக்கப்படவில்லை. நெடுஞ்சாலை திட்டமாகட்டும், ரயில் திட்டங்களாகட்டும், அல்லது கோவை மதுரை நகரங்களுக்கான மெட்ரோ ரயில் குறித்த திட்டங்களாகட்டும், அத்தனையும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது. ஒன்றை இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இங்கே நிதி அமைச்சர் அறிவித்திருக்கின்ற பல திட்டங்கள் எங்களுடைய திராவிட மாடல் ஆட்சியிலே இருந்து எடுக்கப்பட்ட திட்டங்களாகும். ஆயிரம் தொழிற்பயிற்சி மையங்கள் மேம்பாட்டு திட்டமாகட்டும், மகளிருக்கான தோழி விடுதிகள் அது அங்கே தமிழ்நாட்டிலே மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது, தொழிலாளர் தங்கும் விடுதிகளாகட்டும், ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களை அவர் எடுத்து கையாண்டிருப்பதற்காக அந்த நன்றிக்காகவாவது தமிழ்நாட்டிற்கு அவர் நிதியை ஒதுக்கி இருக்க வேண்டாமா? ஏற்கனவே நிதி சுமையிலே தள்ளாடி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு. நம்முடைய மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் சிலப்பதிகாரத்தை மிக நன்றாக அறிவார். அந்த காப்பியத்தில் இளங்கோ அடிகள் கூறிய அந்த வரியை நான் நினைவூட்டுகின்றேன்.
Ma'am, please conclude, ma'am.
மேலும் தமிழ்நாட்டை தமிழ் மக்களை வஞ்சித்தால் Ilango அடிகளுடைய அந்த வரிகளைத்தான் நான் நினைவூட்ட வேண்டும்.
Please conclude. Please conclude, ma'am. Yes.
அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும், அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்.
மக்களவையில் பேசிய தமிழச்சி தங்கபாண்டியன், வழக்கம் போல ஸ்டாலின் மாதிரி யாரும் வர முடியாது என்றவாறு புகழ்ந்து பேசிவிட்டு, இறுதியாக நிர்மலா சீதாராமனை நோக்கி இந்த பட்ஜெட்டில் எங்களுக்கு தனியாக நிதி ஒதுக்கவில்லை என புலம்ப ஆரம்பித்தார். ஏற்கனவே நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னை வெள்ளத்தின் போது அந்த நான்காயிரம் கோடி பேக்கேஜ் கணக்கை கேட்டிருந்தார்.
அது போலவே எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் கணக்கை கேட்டிருந்தனர். ஆனால் இன்று வரை தெளிவான கணக்கு மக்களிடம் வந்து சேரவில்லை. இதனால் பெரும்பாலான தமிழ் மக்கள் இவர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என இணையதளத்தில் மத்திய அரசுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வருகின்றனர்.